வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திவ்யா. வாழ்க்கையில் நமக்கு எத்தனை சிரமம் வந்தாலும் ஒரே ஒரு கைப்பிடியை மட்டும் நம்ம விட்டுறவே கூடாது. அது முருகனோட கைப்பிடி. ஏன் தெரியுமா? அப்படி நம்ம முருகனோட கைப்பிடியை பிடிச்சிக்கிட்டோன்னா நமக்கு வாழ்க்கையில் எப்போவுமே சக்ஸஸ் தான். நம்ம வாழ்க்கையில் உலகத்தில் யாரையுமே நம்ம முழுசாக நம்பக்கூடாதுங்கிற மாதிரியான சூழ்நிலை கூட நமக்கு வரும். அந்த மாதிரி நேரத்தில் கூட நம்மளை ஒருபோதும் விட்டு போகாமல் இருக்கிற ஒரே சக்தினா அது murugan மட்டும்தான். murugan அறிவும் தைரியமும் கருணையும் சேர்ந்த ஒரு முழுமையான தெய்வம். வேல்முருகன் அப்படிங்கிற பேர்லேயே பாதுகாப்பும் வெற்றியும் மறைஞ்சிருக்கு. kandha shashtikavasam, Subramaniya பஜனையை நம்ம தினமும் சொன்னால் நம்ம மனசுக்கு பெரிய சக்தியே வரும். எந்த கஷ்டம் வந்தாலும் ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை சொன்னோம்னா நமக்கு எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அதை நம்ம கடந்து ஈஸியாக போகலாம். வாழ்க்கையில் சக்ஸஸ்ன்றதுக்கு பணம் மட்டுமே அர்த்தம் கிடையாது. மன அமைதி, ஆரோக்கியம், குடும்ப நிம்மதி எல்லாமே சேர்ந்தது தான் உண்மையான சக்ஸஸ். முருகனை நம்ம தினமும் மனசில் நினைக்கிறதுனால நம்ம மனசுக்கு பெரிய உறுதியே கிடைக்கும். உதாரணமாக பழைய சித்தர்கள், பண்டிதர்கள் எல்லாரும் முருகனை தியானம் பண்ணியே அசாதாரணமான ஞானத்தெல்லாம் பெற்றிருக்காங்க. முருகனுடைய ஆறுபடை வீடு வழிபாடு வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பெரிய தடை இருந்தாலும் அதை அகற்றும். ஆறுபடை வீடு பழனி தன்னம்பிக்கை, thiruchendur தைரியம், திருப்பரங்குன்றம் சிந்தனையின் தெளிவு, பழமுதிர்ச்சோலை இயற்கை ஒத்துழைப்பு, சுவாமிமலை அறிவு, திருத்தணி தடைகள் அகற்றல். காலையில் எழுந்ததும் வெற்றியின் வேல்முருகா அப்படின்னு சொல்லுங்க. பிரச்சனை வந்தால் ஓம் சரவண பவா என்று ஜெபியுங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் murugan கோவிலில் போய் தீபம் ஏற்றுங்க. இந்த சிறிய பழக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் திசையவே முழுவதுமாக மாற்றிவிடும். முருகனை பிடித்தவங்க தோல்வியில் எப்பயும் மாட்டிக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு சவால் வந்தாலும் அதிலிருந்து நம்மளை பாதுகாப்பார், முன்னேற்றுவார் murugan. murugan மட்டும் நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டோன்னா வாழ்க்கையில் எப்போவோ சக்ஸஸ் தான். ஓம் சரவண பவ. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓம் சரவண பவ என்று கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.